அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேரோட மனசில் இருக்கிற ஒரு ஆசை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் வசியம் பண்ணுறேன், ஆனால் அந்த வசிய முறை எனக்கு நிரந்தர வசியமாக இருக்கணும். அதாவது நான் வசியம் செய்யும் நபர் என்னிடம் நிரந்தரமாக வசியமாகி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தான் அதிக பேர். மேக்சிமம் 99.9% அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நபர்கள் இந்த பதிவை கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவு, பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த ஒரு இயந்திரத்தை பதிவு செஞ்சுருக்கோம். அதை எப்படி வரையிறது, எந்த டைமில் வரையிறது, வரைஞ்சி முடிச்ச அப்புறம் அதை என்ன செய்யணுங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இது நாள் வரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுடைய ரிக்வெஸ்ட், இது நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை. கொடுத்துருக்கிற இயந்திரத்தை வந்து ஒயிட் கலர் பேப்பர், உங்களுடைய மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். ஆனால் பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். பிளாக் கலர் பேனாக யூஸ் பண்ணுங்கள். பிளாக் கலர் பால் பென் பேனாவோ ஸ்கெட்ச் பென்னோ ஏதாவது ஒரு பால் பென் பேனா எனக்கு தெரிஞ்சு best. Ball pen, black colour ball pen பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை அந்த பேப்பரில் வரைங்க. வரைஞ்சி முடித்த அப்புறம் சம்மந்தப்பட்ட நபரோட பேர் அங்கே எழுதணும். உங்கள் பேர் எழுதக்கூடாது, அவங்க பேர் மாத்திரம் எழுதுங்க, வேறு யார் பேரும் எழுதக்கூடாது. ஏன்னா சக்தி வாய்ந்த மந்திரம். அவங்க அம்மா பேர்லாம் எழுதுனாக்கா அவங்களும் வசியமாயிடுவாங்க. அதனால் அவங்க பேர் மட்டும் போடுங்க. எழுதி முடிச்ச அப்புறம் அதை மடித்து உங்கள் மொபைல் கவர்லேயோ அல்லது உங்கள் பாக்கெட்லேயோ உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இயந்திரம் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிடும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க உங்கள் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. எந்திரம் சாதாரணமாக தெரியலாம், ஆனால் ரொம்ப வேகமாக துரிதமாக வேலை செஞ்சு உங்ககிட்ட நிரந்தரமாக வசியமாக்கி தரக்கூடிய இயந்திரம் இது. உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க உங்ககிட்ட தான் வசியமாகி இருப்பாங்க, உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற இயந்திரம் தான். 6 பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 542, அப்புறம் 931, அப்புறம் 251, அப்புறம் 521, அதுக்கப்புறம் 941 போட்டு கடைசியில் பேர் போடுங்க. நீங்கள் விரும்புகிற நம்பர் ஆணோ பெண்ணோ யாரோ அவங்க பேர் போட்டு மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு இயந்திரம். இதை வந்து இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் எங்கே வேணும்னாலும் வரையலாம். சாப்பாட்டிலலாம் கட்டுப்பாடெலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்றபடி எல்லா நாட்களிலும் பண்ணலாம். இரவு 8 மணிக்கு மேலே வரைஞ்சி மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. நிரந்தர வசியம் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.